வணக்கம் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தின் மற்றும் ஐந்தாம் இடத்தின் அதிபதியாக புதன் இருக்கின்றார் தனாதிபதியாகவும் பஞ்சமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புத்திகாரகரான புதன் உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்ம நுழைந்துள்ளார் உங்களுடைய ஜென்மத்தில் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரன் குரு ராஜகிரகமான சூரியன் என பல கிரகநிலைகளுடன் சேர்க்கை பெற்று ஜென்ம ராசியில் வலுவாக புதன் பயணித்துக் கொண்டிருக்கிறார் இந்த மாதிரியான நேரத்தில் குடும்பம் வியாபாரம் தொழில் உத்தியோகம் என அனைத்திலும் நட்பை கொண்டாடக்கூடிய கிரகமாக கருதப்படுகின்ற புதனின் அமைப்பு காரணமாக எந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுகின்றது கிடைத்தது ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு அமையப் போகின்றன என்று ஆழமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம் ஜென்மத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புத்திகாரகரான புதன் தன்னுடைய ஏழாம் பார்வையால் சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தை பார்வையிடுகிறார் என்பது மட்டுமில்லாமல் ஜென்மத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குரு சுக்கிரன் சூரியன் போன்ற மூன்று கிரகநிலைகளுடைய பார்வைகளும் பலமாக உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தில் பதிகிறது எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பரிபூரணமாக பூர்த்தியாக கூடிய மிகச்சிறந்த இனிதான காலகட்டமாக இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது புதனை பொறுத்தமட்டில் ஒன்பது கிரகங்களிலேயே அதிக அளவிலான ஒளிபொருந்திய கிரகமாக கருதப்படுகிறது நல்ல பல அதிர்ஷ்டயோகங்களை அபரிவிதமாக கொடுக்கக்கூடிய வல்லமை வாய்ந்தவராக புதன் கருதப்படுகிறார் எனவே தான் புத்திகாரகன் வித்தியாகாரகன் என்று போற்றப்படுகிறார் நபகிரகங்களிலேயே மற்ற கிரகங்களின் அமைப்பு சாதகமாக இல்லை என்றாலும்கூட புதனொருவர் மட்டும் சாதகமாக சஞ்சரித்துக் கொண்டிருந்தால் அவர் கொடுக்கக்கூடிய அறிவு ஆற்றல் என்பது மற்ற கிரகங்களால் ஏற்படக்கூடிய எல்லாவிதமான பாதிப்புகளையும் மதிநுட்பமான நுணுக்கமான முறையில் கையாண்டு அவற்றை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஆற்றல்கள் கண்டிப்பாக வலுவாக உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக புதன் இருக்கிறார் அப்படிப்பட்ட புதன் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடியவராகக் கருதப்படுகிறார் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மே மாதம் இருபத்து நான்காம் தேதி முதல் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி முடிவதற்குள் மிகவும் பலமாக சுக்கிரன் சூரியன் போன்ற கிரகங்களுடன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார் எனவே தொழில் குடும்பம் கலைத்துறை கல்வி அரசியல் துறை என அனைத்திலும் நட்பை கொண்டாடக்கூடியவராக இருக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக கிடைத்தது ராஜயோகம் என்று கருதக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்று ஆராய்ச்சி செய்து பார்ப்போம் புதன் பல்வேறு வகைகளில் அதிரடியான முன்னேற்றங்களை உருவாக்கிக் கொடுக்கிறார் ஏனெனில் புதனின் பார்வையில் சூரியன் மற்றும் சுக்கிரன் நட்பு கிரகங்களாக கருதப்படுகின்றன இந்த இரண்டு கிரக நிலைகளுடன் புதன் சேர்க்கை பெற்று சஞ்சரிப்பது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாகக் கருதப்படுகிறது என்பது மட்டுமில்லாமல் புதனின் பார்வையில் குரு பகவான் சமகிரகமாக இருக்கிறார் எனவே குரு பகவானுடனும் சேர்க்கை பெறக்கூடிய இந்த நேரத்தில் பல்வேறு வகைகளில் அதிரடியான முன்னேற்ற யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த இனிதான காலகட்டமாக கருதப்படுகிறது புதனின் பார்வையில் சமகிரகமாக ராகுகேது சனி செவ்வாய் போன்ற கிரக நிலைகள் உள்ளன சனியின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக கருதப்படுகிறார் ஆனால் அதே நேரத்தில் செவ்வாயின் பார்வையில் பகை கிரகமாக புதன் இருக்கிறார் புதனுக்கு பகை கிரகம் என்றால் அது சந்திரன் மட்டும்தான் ஆனால் சந்திரனின் பார்வையில் புதன் சமகிரகமாக கருதப்படுகிறார் எனவேதான் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடியவராக புதன் கருதப்படுகிறார் சூரியனுக்கு மிகவும் அருகில் இருக்கக்கூடிய சிறிய கிரகமாகவும் அதிக அளவில் ஒலிபுருந்திய கிரகமாகவும் புதன் கருதப்படுகிறார் அவருக்கு மிதுனம் ராசியும் கண்ணிராசியும் ஆட்சி வீடாக கருதப்படுகிறது கண்ணிராசி உச்ச வீடாக இருக்கிறது மீனம் ராசி நீச்ச வீடாக கருதப்படுகிறது கடகம் ராசி பகை வீடாக கருதப்படுகிறது இவ்வாறாக இருந்தாலும் கூட தற்போது புதன் அவருடைய நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபம் ராசியில் வலுவாக மே மாதம் இருபத்து நான்காம் தேதி முதல் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி வரையில் பல கிரகங்களுடன் சேர்க்கை பெற்று பல்வேறு வகையான நல்ல பல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார் அதிலும் குறிப்பாக யோகம் புது சுக்கிர யோகம் புதுகுரு யோகம் என பல்வேறு வகைகளான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைந்து இனிதாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார் சுக்கிரயோகம் குருசுக்கிரயோகம் என பல யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த நேரத்தில் கிடைத்தது ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகச்சிறப்பான அதிர்ஷ்டமாற்றங்களும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் இனிதாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு என்பதை துல்லியமாக இயற்கையிலேயே சுபகிரகமாக இருக்கக்கூடிய புதன் எடுத்துக்காட்டுகிறார் பாவகிரகங்களின் சேர்க்கையால் சில மாற்றங்களை ஏற்படுத்தி அசுப பலன்களை வழங்கினாலும்கூட தற்போது சுக்கிரன் குரு ஆகிய இரண்டு சுபகிரகங்களுடன் இணைந்து மிகவலுவான முன்னேற்றங்களை உருவாக்கி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் பல கிரகநிலைகளுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய சிக்கல்கள் சிரமங்கள் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் அவற்றை சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகங்கள் உண்டு ஏனெனில் புதன் உங்களுடைய ஜனன கால ஜாதக அமைப்பில் இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் பயணிக்கும் போது அதீதமான வளர்ச்சிகளை அள்ளி கொடுப்பார் அதே நேரத்தில் ஜென்மத்திலும் அஷ்டமத்திலும் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் மற்ற இடங்களில் நடுநிலையான பலன்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அமைப்பைப் பெற்றவராக இருக்கிறார் புதன் இப்படிப்பட்டவர் சாதகமாக சஞ்சரிக்கும் போது எவ்வளவு பெரிய சவால் நிறைந்த கடினமான சூழல்களாக இருந்தாலும் அவற்றை மிக எளிதாக கையாண்டு உங்களுக்கு சாதகமாக மாற்றிக் கொள்ளக்கூடிய யோகங்கள் கண்டிப்பாக உருவாக்குகிறார் என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் புதன் எடுத்துக்காட்டுகிறார் ஆனால் அப்படிப்பட்ட புதன் சாதகமற்ற நிலையில் இருந்தால் கண்டிப்பாக எளிதாக முடிக்க வேண்டிய பணிகளை கூட கடினமாக மாற்றிக்கொள்வதற்கான சூழ்நிலை உண்டு என்பதை தெள்ளத்தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்பவராக இருப்பவர் புதன் மட்டும்தான் அப்படிப்பட்டவர் இப்போது பல கிரகங்களுடன் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் பல்வேறு வகையான நல்ல பல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்கள் நீங்கள் எதிர்பார்க்கின்றபடி அனைத்து விதமான பணிகளிலும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு அதிலும் குறிப்பாக இந்த காலகட்டத்தில் அரசியல் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய மாற்றங்களை அதிரடியாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார் மிகவும் பக்க பலமாக சுக்கிரன் மற்றும் சனி உள்பட பல கிரகநிலைகளுடன் இணைந்து பல அதிரடியான மாற்றங்களை பெருமளவில் உருவாக்கிக் கொடுக்கிறார் அரசியல் சார்ந்த பணிகளில் அதைவிட கல்வியில் மிக வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பலமாக பெற்றுக் கொடுக்கிறார் இந்த காலகட்டத்தில் மாணவ மாணவி கண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய உயர்கல்வி விரும்பியபடியே கனகச்சிதமாக கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு விரும்பிய பாடப்பிரிவை பிடித்த கல்லூரியிலேயே பயில்வதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் பலமாக உண்டு மாணவர்களின் கல்வி சார்ந்த சூழ்நிலைகளில் ஆரம்பத்தில் நல்ல வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய வலுவான வளமான அமைப்பில் புதன் பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார் எனவே இந்த காலகட்டத்தில் கல்வியில் நல்ல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் பல அருமையான வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறார் எழுத்து தேர்வு நேர்முகத் தேர்வு போட்டித் தேர்வுகளை சந்திக்கக்கூடிய நபர்களுக்கு அதில் வெற்றி பெறக்கூடிய யோகங்களையும் மிகவும் பலமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் வித்தியாகாரகரான புதன் கல்விகாரகரான புதனின் அமைப்பு இப்படி இருக்கின்ற போது குடும்பம் தொழில் என அனைத்திலும் எப்பேற்பட்ட மாறுதல்கள் ஏற்படுகிறது என்று இன்னும் சற்று ஆழமாக ஆராய்ச்சி செய்து பார்ப்போம் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புதன் மிகவும் வலுவாக உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசிக்குள் வந்துள்ளார் இது ஒரு வகையில் நல்ல பல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பு என்றாலும் கூட பொதுவாக புதன் ஜென்மராசிக்குள் பயணிப்பது அவ்வளவு சிறப்பான நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருத முடியாது இருந்தாலும் இந்த தருணத்தில் பல கிரகநிலைகளுடன் அதாவது ஏற்கனவே ஜென்மத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குரு சுக்கிரன் சூரியன் போன்ற கிரகநிலைகளுடன் சேர்க்கை பெற்று புத்திகாரகரான புதன் ஜென்மத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் எனவே குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பல பாதிப்புகளை நுணுக்கமாக மதிநுட்பத்துடன் கையாளக்கூடிய அறிவு ஆற்றல்களையும் யோகங்களையும் உங்களுக்கு அள்ளி கொடுக்கிறார் புத்திகாரரான புதன் எந்த பணியை என்ன மாதிரியாக செய்து முடிக்கலாம் எப்படி செய்தால் மற்றவர்களுக்கு பாதிப்புகள் இல்லாமல் நுணுக்கமாக மதிநுட்பத்துடன் செய்து முடித்து அந்த காரியத்தில் நல்ல முன்னேற்றங்களை பெற முடியும் என்று உணர்ந்து அதற்கு ஏற்றாற்போல் செயல்படுவதற்கான நல்ல பல அறிவு ஆற்றல்களை வாய்ப்புகளை யோகங்களை சந்தர்ப்பங்களை புத்திகாரகரான புதன் நிறைந்து கொடுக்கிறார் இது கண்டிப்பாக வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது எனவே குடும்பத்தில் சுப நிகழ்வுகளை திட்டமிடும்போது அந்த சுபநிகழ்வுகளை எப்படி கையாள வேண்டும் என்ற மதிநுட்பத்துடனும் நுணுக்கத்துடனும் செயல்பட்டால் பல சிரமங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் விலகுகிறது என்பது மட்டுமில்லாமல் தொழில் உத்தியோகம் ரீதியாக இந்த காலகட்டத்தில் நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி ஆட்சி பலம் பெற்று ராசிக்கு பத்தாம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் இந்த நேரத்தில் வித்தைக்காரகரான புதன் ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருப்பது கொடுக்கல் வாங்கல் மற்றும் புதிய ஒப்பந்தங்கள் போன்ற அனைத்திலும் ஏற்படக்கூடிய பல சிரமங்களை சிக்கல்களை மதிநுட்பத்துடன் கையாளுவதற்கு பொறுமையாக நிதானமாக கையாளக்கூடிய வலுவான அறிவு ஆற்றலை உங்களுக்கு பலமாக புத்திகாரகரான வித்தைக்காரரான புதன் அள்ளி கொடுக்கிறார் இது ஒருவகையில் நல்ல வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாகத்தான் கண்டிப்பாக கருதப்படுகிறது என்பது மட்டுமில்லாமல் இந்த நேரத்தில் அரசியல் துறை மற்றும் கலைத்துறையின் அதிபதியான சுக்கிரனும் ஆட்சி பலம் பெற்று வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார் எனவே கலைத்துறை அரசியல் துறை சார்ந்த பணிகளில் புதிய வாய்ப்புகள் நீங்கள் நினைப்பதை விட நல்ல வலுவாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கிறது என்பது மட்டுமில்லாமல் பல்வேறு விதங்களான தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் விலகி முன்னேற்றங்கள் மிகச்சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டத்தில் உண்டு ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு புத்திகாரகரான புதன் ஜென்மத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த காலகட்டத்தில் சற்று நிதானமும் பொறுமையும் கடைபிடிப்பது நல்லது மேலும் நீங்கள் பிறரிடம் பேசும்போது உங்களுடைய வார்த்தைகளை கையாளும்போது கவனத்துடன் கையாளுதல் சிறப்பு மற்றவர்களை புண்படுத்தும்படி வார்த்தைகளை பயன்படுத்துவதை தவிர்த்தல் நல்லது அதனால் உங்களுக்கு மன வருத்தங்கள் ஏற்படும் என்பதை உணர்ந்து செயல்படுவது சிறப்பு ஜென்மத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதனால் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் மேலும் இந்த காலகட்டத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் கண்டிப்பாக நீங்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று இரண்டு நெய்தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள் இவ்வாறு செய்வதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி நல்ல முன்னேற்றங்களும் சுப்பிச்சங்களும் கண்டிப்பாக நிறைந்து இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை